வணக்கம், உங்கள் பெட்டர் மார்க்ஸ் லைட். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தியேட்டர் ரூம் ஒர்க்கிங்காக தான் வந்திருக்கோம். ஸோ இதில் வந்து ஒன்று சின்ன சின்ன ட்ரிக்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரணும் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எங்கே ஒர்க்குக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்க அயோத்தியப்பட்டினம். ஸோ இந்த தியேட்டர் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லாமே ஒர்க்கிங் எல்லாமே டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி கூட முடிச்சு கூட 2 இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு. ஸோ அதுக்கப்புறமே இப்போ தான் ரீ ஒர்க் பண்ணலாம்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. கஸ்டமர் இன்றைக்கி எல்லா மெட்டீரியலுமே வாங்கியிருந்தாரு. நம்மளும் லிஸ்ட் எல்லாமே கொடுத்துருந்தோம். ஸ்ட்ரிப் லைட்டு, அது இல்லாமல் எல்இடி ஸ்ட்ரிப் எல்லாமே கொடுத்துருந்தோம். அது இல்லாமல் ப்ரொஃபைல் சேனல் அந்த மாதிரிலாம் போகணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா லிஸ்ட்டுமே கொடுத்துருந்தா கஸ்டமர் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஃபால் சீலிங்கில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஒயரிங் எல்லாமே டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. அதே மாதிரி ப்ரொஃபைலுக்கும் பார்த்தீங்கன்னா அப்போவே எல்லாம் ப்ரொவிஷன் நம்ம கொடுத்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி ப்ரொஃபைல் சேனல் மட்டும் வாங்கிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த லெதர் ஸ்ட்ரிப்பும் வாங்கியிருந்தோம். இந்த லெதர் ஸ்ட்ரிப் எவ்வளோ வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 மீட்டர் வாங்கியிருந்தோம். ஃபால் சீலிங்கில் பார்த்தீங்கன்னா ஜிக்ஜாகாக கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் ஹை சீலிங்கும் ஒரு பக்கம் லோ சீலிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹை சீலிங்கில் நம்ம பாயிண்ட் வந்து சீலிங் பாயிண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ அது இல்லாமல் லோ சீலிங்கில் வந்து நம்ம ஸ்ட்ரிப் லைட் மட்டும் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிப் லைட் மட்டும் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த லெதர் ஸ்ட்ரிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவ் வச்சா போதும், 20 மீட்டருக்கு அப்படியே ரன் ஆக ஆரம்பிச்சிடும். 50 மீட்டருமே ரன் ஆகும். ஸோ அதனால நம்ம தேவையான அளவுக்கு மட்டும் கட் பண்ணிட்டு அடுத்தடுத்த சோக் ரன் பண்ணுறோம். இந்த எல்இடி ஸ்ட்ரிப் எதுக்காக வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ரொஃபைலுக்காக யூஸ் பண்ணுறோம். லெதர் ஸ்ட்ரிப் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபால் சீலிங் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஃபால் சீலிங்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த லெதர் ஸ்ட்ரிப் அப்படியே வச்சு டேரெக்டாகவே ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா நம்ம ஒரு சேனல் வச்சு சேனலுக்கு மேலே வச்சு ஒரு டேக் அடிச்சு யூஸ் பண்ணாலும் கரெக்டாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து டேக் வச்சு யூஸ் பண்ணுறதில்ல, டேரெக்டாகவே அப்படியே அப்ளை பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸோ அப்படியே அப்ளை பண்ணும்போது நம்ம லைட் ஆன் பண்ணும்போது கொஞ்சம் சைடு சைடு கொஞ்சம் தள்ளி தள்ளி வரும். நம்ம லெதர் ஸ்ட்ரிப் எல்லாமே ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லைட் ஆன் பண்ணோம்னா அதுக்கப்புறம் அந்த லைட்டுக்கு நம்ம கொஞ்சம் கரெக்ஷனும் பண்ணிக்கலாம். ஸோ பண்ணதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா ஒரே நெட்டாக தெரியும். ஸோ அது வந்து ஷேடோ இல்லாத மாதிரி நம்ம கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாவே தெரியும். இந்த லோ சீலிங்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா ஒரு லைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 மீட்டர் தேவைப்படுது. லெதர் ஸ்ட்ரிப் மொத்தம் எத்தனை கட் பண்ணி போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 லைட் கட் பண்ணி போடுறோம். ஏன்னா 5 மொத்தமாகவே 5 லைன் தான் காமிச்சிருக்காங்க. அந்த 5 லைனுக்கும் இன்னரும் அவுட்டரும் இன்னரும் அவுட்டரும் சொல்லி நம்ம லைனை கட் பண்ணி போடுறோம். சுவிட்ச் போர்டில் என்ன கம்பெனி வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெக்ராண்ட் தான் வாங்கியிருக்கோம். ஸோ லெக்ராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் மாடல். ஸோ அது கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ அந்த மாடல் வாங்கி நம்ம எல்லா சுவிட்சஸும் ஃபிட் பண்ண ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி இந்த ப்ரொஃபைல் சேனல் எல்லாமே வாங்கியாச்சு. இந்த ப்ரொஃபைல் சேனல் வந்து எத்தனை எம்எம் பார்த்தீங்கன்னா 120 எம்எம்ல பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் சேனல் வாங்கியிருக்கோம். ஸோ ப்ரொஃபைல் சேனல் வந்து எத்தனை மீட்டர் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 15 சேனல் வாங்கியிருக்கோம். 15லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மீட்டரில் கொடுப்பாங்க. ஸோ நம்ம தேவையான மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ப்ரொஃபைல் சேனல் வாங்கிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு மார்க் பண்ணி அளவெடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா டிசைன் ஜிக்ஜாகா ஜிக்ஜாகா தான் கொடுத்துருக்கோம் ப்ரொஃபைல் சேனலும். ஏன்னா ஒரே ஸ்ட்ரைட்டாக கொடுத்தோம்னா அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்காது. ஸோ ஜிக்ஜாகாக கொடுத்தோம்னா அது பார்க்கறது கொஞ்சம் சூப்பராக இருக்கும்னு சொல்லி தான் நம்ம ஜிக்ஜாகாக லைன் கொடுத்து வச்சிருக்கோம். ப்ரொஃபைல் சேனல் பார்த்தீங்கன்னா எல்லாமே மார்க் பண்ணி முடிச்சாச்சு. மார்க் பண்ணும்போதுக்கப்புறமே கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கட்டிங் மிஷினில் கட் பண்ணுறோம். ஸோ கட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கவனமாகவே கட் பண்ணுங்க. ஏன்னா ஸ்டீல் கட்டர் போடும்போது ஒரு டைம் கட் ஆகும். ஸோ அது கவனமாகவே கட் பண்ணால் கொஞ்சம் நமக்கு சேஃப்டியாக இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் சேனல் எல்லாமே ஃபிட் பண்ணலாம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். தியேட்டர் ரூம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபோம் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபோம் ஃபிட் பண்ணதுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன கேப் கொடுக்க சொல்லியிருந்தோம். ஸோ அந்த இடத்துல நம்ம ப்ரொஃபைல் ஃபிட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே உட்டு தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ உட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த இடத்துல டேரெக்டாக ட்ரில் பண்ணலாம்னு சொல்லி ட்ரில் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸோ அதில் வந்து லைட் என்ன லைட் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், என்ன கலர் யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லி நம்ம கஸ்டமர்கிட்ட கேட்டிருந்தோம். அவங்க வந்து நியூட்ரல் ஒயிட் மட்டும் கொடுங்க, அதுதான் பார்க்குறது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சரி, இல்லை நான் நியூட்ரல் ஒயிட்டுக்கு பதிலாக ப்ளூ கலர் அந்த மாதிரி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் ராயலாகவே இருக்கும், பார்க்கவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் கஸ்டமர் வந்து வேணாம், எனக்கு நியூட்ரல் ஒயிட்டே கொடுங்க, பார்க்குறது நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நியூட்ரல் ஒயிட் எல்லாமே ஆர்டர் கொடுத்துருந்தோம். லைட் எல்லாமே வந்துருச்சு. ஸோ சேனல் ஃபிட் பண்ணதுக்கப்புறமே லைட் எல்லாமே ஃபிட் பண்ணலாம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த தேட்டர் ரூமில் வந்து ஃபோம் போடுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொஃபைல் சேனல் வந்து அவங்களுக்கு சாம்பிள் கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கேப் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமே தான் ஃபோம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கேப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டார்டிங்கே கொடுத்துட்டோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா அவங்க ஃபோம் போட்டு முடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம போய் ப்ரொஃபைல் சேனல் போட்டோம்னா கரெக்டாக சூட்டபிளே ஆகாது. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டே நம்ம சேனல் கொடுத்தனால நமக்கு இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஸோ அடுத்து வந்து நம்ம அடுத்த சேனல் ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு சேனல் நம்ம எத்தனை அடி வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 அடிக்குமே ஸ்ட்ரைட்டாகவே வச்சிருக்கோம். அடுத்த சேனல் எவ்வளோ ஹைட் வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 அடிக்கு வச்சிருக்கோம். ஸோ 2 அடி கேப் விட்டோம்னா அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அடுத்த சேனல் பார்த்தீங்கன்னா அதுக்கு 6 அடி கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்த சேனல் 4 அடி, அதுக்கு அடுத்த சேனல் பார்த்தீங்கன்னா 2 அடியில் கொடுத்துருக்கோம். ஸோ இப்படி ஜிக்ஜாகாக கொடுக்கும்போது பார்க்கும்போது கொஞ்சம் அட்ராக்ஷனாகவே இருக்கும் உள்ள தேட்டர் ரூமுக்குள்ள என்ட்ரி ஆகும்போது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே சேனல் எல்லாமே ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லா சேனலுமே ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொஃபைல் லைட் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது தான். இந்த தேட்டர் ரூமில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா 5 சேனல் கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைட்லையும் பார்த்தீங்கன்னா 5 சேனல் கொடுத்துருக்கோம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா 2 சேனல் கொடுத்துருக்கோம். மொத்தமே 12 சேனல் கொடுத்துருக்கோம். இந்த சுவிட்ச் போர்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா லோட் பண்ணிட்டோம். லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லூப்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். லூப்பிங் பண்ணதுக்கு அப்புறமே எல்லா போர்டுமே ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். இல்லை எத்தனை சாக்கெட் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்பிளிஃபயருக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 6 சாக்கெட் நம்ம கொடுக்குறோம். ஸோ இன்டர்நெட் லைனு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மோடம், அது இல்லாமல் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ப்ரொஜெக்ட் லைனு எல்லாமே வரதுனால நம்ம 6 சாக்கெட் அதில் கேட்டிருந்தாங்க. ஸோ 6 சாக்கெட் கொடுத்துருந்தோம். அது இல்லாமல் 15 ஆம் சாக்கெட்லையும் கேட்டிருந்தாங்க. 15 ஆம் சாக்கெட்லையும் கொடுத்துருக்கோம். ஸோ சப் ஊஃபர் எல்லாமே யூஸ் பண்ணுறதுனால சாக்கெட் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லி நாங்கள் 6 சாக்கெட் பிளான் பண்ணி வச்சிருக்கோம். ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கருக்கு எல்லாமே லைன் நம்ம ப்ரொவிஷன் கொடுத்துட்டோம். ஸோ இதில் வந்து எத்தனை ஸ்பீக்கர் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனுக்கு பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பீக்கர் கொடுத்துருக்கோம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பீக்கர், லெஃப்ட் சைடில் 2 ஸ்பீக்கர், அது இல்லாமல் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தா மொத்தம் 2 ஸ்பீக்கர் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஸ்பீக்கர் ஒயரிங் எல்லாமே ஃபஸ்ட்டு நம்ம பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ அதனால் வந்து அந்த ஓப்பன் ஒயரிங் நம்ம இப்போ காட்ட முடியல. ஸோ நெக்ஸ்ட் ஒயரிங் நம்ம பண்ணும்போது தேட்டர் ரூம் ஒர்க் பண்ணும்போது கண்டிப்பாக இதனுடைய ப்ரொவிஷன் எல்லாமே நான் காட்டுறேன். இதில் வந்து பழைய நம்ம ஓல்டில் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பண்ணதுனால அது இந்த ஃபோம் ஒர்க்கில் வந்து நமக்கு சரியாக தெரியல. தேட்டர் ரூம் ஒர்க் பண்ணுறவங்களே ஃபுல்லாக கான்டாக்ட் எடுத்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து நமக்கு ஸ்பீக்கர் ஒயர் கொடுத்துருந்தாங்க. அது மூலியமாக நம்ம ரன் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ ஸ்பீக்கர் ஒயர் என்ன ஸ்கொயர்மில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 சைஸில் கொடுத்துருந்தாங்க. ஸோ 2.5ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஸ்பீக்கருமே ஒயரிங் பண்ணியிருந்தோம். இந்த தேட்டர் ரூமில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த பிளானுமே நம்ம ஃபஸ்ட்டு பண்ணல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோம் பண்ணுறதுனால நம்ம ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓப்பனிங் ஒயரிங் தான் பண்ணியிருந்தோம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் சோபா வருது, வெட் கிளீனர். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைட் ப்ரொவிஷன் எல்லாமே ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டே பண்ணியிருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓப்பனிங் ஒயரிங் தான் நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ ரெக்லைனருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பாக்ஸும் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 சோபா போடுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. 4 சோபாவுக்குமே 4 ஃப்ளக் பாயிண்ட் கொடுத்துருந்தோம் 16 ஆம்ஸில். அது இல்லாமல் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட் டைப் போடுறாங்க. ஸோ அந்த பெட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் டைப் கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம வந்து ப்ரொவிஷன் நம்ம எலக்ட்ரிக்கல் ப்ரொவிஷன் கொடுத்தாச்சு. ஸோ அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு லைனாக நம்ம ஒரு ஸ்ட்ரிப்பும் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஸ்ட்ரிப்புக்கும் ப்ரொவிஷன் நம்ம கொடுத்துட்டோம். இந்த ப்ரொஃபைல் சேனல் எல்லாமே நாங்கள் டோட்டலாகவே ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. சேனல் எல்லாமே ஃபிட் பண்ணதுக்கு அப்புறமே நம்ம லைட் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணலாம்னு சொல்லி நம்ம ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். இந்த ஸ்ட்ரிப் லைட் பார்த்தீங்கன்னா எத்தனை எம்எம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 mm வாங்கியிருக்கோம். இந்த ஸ்ட்ரிப் லைட்டில் எத்தனை மீட்டர் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 மீட்டர் வாங்கியிருக்கோம் 5 பேக்கில். ஒரு பேக்கில் பார்த்தீங்கன்னா 5 மீட்டர் தான் கிடைக்கும். என்ன கம்பெனி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லூக்கர் தான் அதிகமாக நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறோம். ஏன்னா லூக்கரில் தான் அந்த இருக்க பிரைட்னஸ் அப்படியே வருது நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அதிகமாக வாங்கி யூஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரிப் லைட்டில் லூக்கரே வாங்கி நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இந்த ஸ்ட்ரிப் லைட்டில் பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனி எடுக்கும்போது ரெண்டு பக்கமே சால்ட்ரிங் கொடுத்துருப்பாங்க. இந்த லூக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தான் சால்ட்ரிங் வரும். ஸோ அந்த ஒரு பக்கம் வர சால்ட்ரிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம லைட் எல்லாமே ஃபிட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சால்ட்ரிங் வச்சு தான் அடுத்த கனெக்டர் நம்ம பண்ணி ஆகணும். ஸோ கனெக்டர் பண்ணுறதுக்காக நம்ம கேட் 6 ஒயர் எடுத்திருந்தோம். சால்ட்ரிங் பண்ண லைன்லாம் பார்த்தீங்கன்னா டிரைவ் கொடுத்து நம்ம செக் பண்ணி பார்த்துட்டோம். ஏன்னா சால்ட்ரிங்கில் பண்ணும்போது ஒரு சில டைமில் லூஸ் கனெக்ட் ஆகும். அப்படி நம்ம ஃபிட் பண்ணிட்டோம்னா மறுபடியும் ரிமூவ் பண்ணி தான் மறுபடியும் நம்ம சால்ட்ரிங் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு சால்ட்ரிங் எல்லாம் வச்சு நம்ம லைட்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு சொல்லி நம்ம செக் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ செக் பண்ணதுக்கப்புறமே லைட் ஃபிட்டிங் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆம்ஸ் என்ன ஆம்ஸ் டிரைவ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ஆம்ஸ் டிரைவ் யூஸ் பண்ணிட்டுக்கிறோம். 10 அடிக்கு நம்ம ப்ரொஃபைல் சேனல் ஃபிட் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 ஆம்ஸ் டிரைவ் யூஸ் பண்ணிட்டுக்கிறோம். ஸோ 8 அடியும் 5 ஆம்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டுக்கிறோம். சார் 6 அடி 4 அடின்னு வரும்போது மட்டும் 3 ஆம்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ 5 ஆம்ஸே யூஸ் பண்ணலாம், ஆனால் அந்த அளவுக்கு லோடு கிடையாது. ஸோ நம்ம 3 ஆம்ஸ் போட்டால் கொஞ்சம் காஸ்ட்டும் கொஞ்சம் கம்மியாகும். 3 ஆம்பியர் வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி 4 அடிக்கு வர மாதிரி யூஸ் பண்ணிட்டோம். ஸோ 10 அடி வரும்போது மட்டும் நம்ம 5 ஆம்பியர் வச்சு யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம 5 ஆம்ஸை வச்சு நம்ம யூஸ் பண்ணிட்டுக்கிறோம். ஸோ அது இல்லாமல் நம்ம ப்ரொஃபைல் சேனல் எல்லாமே ஃபிட் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேல் கவர் எல்லாமே ஃபிட் பண்ணலாம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த மேல் கவர் போடும்போது கரெக்டாக கட் பண்ணோம்னா தான் கரெக்டாக ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ கட் பண்ணும்போது மேக்ஸிமம் நம்ம கட்டரில் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கத்தி யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம கட்டிங் மிஷினில் போட்டு யூஸ் பண்ணோம்னா இன்னும் அது பார்க்கறதுக்கு ஃபினிஷிங்காகவே இருக்கும். ஏன்னா ஒரு சில டைம் நம்ம கட்டரில் யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல கொஞ்சம் கிராஸாக போயிடுச்சுன்னா அந்த நம்ம ப்ரொஃபைல் சேனலில் வந்து நம்ம வெளிச்சம் வந்து அது தனியாகவே தெரியும். ப்ரொஃபைல் சேனலை விட்டு அதை விட்டு நமக்கு வெளியே வெளிச்சம் அடிக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ அதனால் வந்து நம்ம அது கட் பண்ணும்போது நம்ம கத்தி யூஸ் பண்ணால் கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்கும். ஏன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டரே தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த கட்டரில் யூஸ் பண்ணும்போது ஒயருக்கு தான் அந்த கட்டரை யூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற மெட்டீரியல் எதுவுமே கட் பண்ணாதீங்க. கட் பண்ணும்போது அது நமக்கு கிராஸ் தான் அடிக்கும். ஸோ கிராஸ் அடிக்கும்போது அந்த சேனல் நம்ம வந்து ஃபினிஷிங்காகவும் கொடுக்க முடியாது. மேல் கவரை கட் பண்ணும்போது நம்ம வந்து கத்தி வச்சு யூஸ் பண்ணோம்னா அது இன்னும் கொஞ்சம் ஃபினிஷிங்காகவே இருக்கும். அது இல்லாமல் நம்ம ஸ்கேல் வச்சு யூஸ் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் பார்க்க நீட்டாகவே இருக்கும். ஸோ அதனால் ஸ்கேல் வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள், அது இன்னும் நமக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் இருக்கும். ஒர்க் பார்க்குறது கொஞ்சம் ஃபினிஷிங்காகவும் இருக்கும். அடுத்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா கேட் 6 ஒயர் நம்ம ரன் பண்ணி கொடுக்கணும். ஸோ கேட் 6 பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி மோடம் வந்து கீழே கொடுத்துருக்கோம். ஸோ அதுலேருந்து நம்ம ஒயர் மட்டும் ரன் பண்ணி கொடுத்தா போதும். அதுக்கப்புறமே அவங்களே ஜாக் அடிச்சுக்கிடுவாங்க. ஸோ ஜாக் அடிச்சதுக்கப்புறம் அவங்களே இன்செர்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம கேட் 6 மட்டும் ரன் பண்ணி கொடுத்தா போதும்னு சொல்லி கேட் 6 ரன் பண்ணிட்டோம். கேட் 6 பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரொஜெக்டருக்கு கொண்டு போக தேவையில்ல, நம்ம வந்து ஆம்பிளிஃபையர் கொடுத்தா மட்டும் போதும். ஸோ அந்த இடத்துல மட்டும் கேட்டிருந்தாங்க, அந்த இடத்துல நம்ம கொடுத்துட்டோம். ஸோ கேட் 6 அந்த இடத்துல ரிமோட் கண்ட்ரோல் கொடுத்து நமக்கு ஓடிடி மூலியமாக நம்ம ரன் பண்ணுற மாதிரி கொடுத்துருவோம். ஸோ ப்ரொஜெக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கேருந்து நம்ம HDMI wire மட்டும் கொண்டு போனால் போதும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம HDMI wire கொண்டு போகிறதுக்கு 1.25 பைப் போட்டிருந்தோம். ஸோ சீலிங்லேயே நம்ம ஃபிட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா HDMI ஒயரை ரன் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ரன் பண்ணி கொடுத்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொஃபைல் சேனல் எல்லாமே ஆன் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு லைட்டோடைய அவுட்புட் எப்படி இருக்குன்னு சொல்லி ஆன் பண்ணி பார்த்துட்டோம். ஸோ லைட் எல்லாமே பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குது. ஸோ ஃபால்ஸ் சீலிங்கில் போட்ட லைனும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேராகவே இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லைனை ஆல்டர் பண்ணி கொடுத்துட்டோம். லைட் எல்லாமே ஆன் பண்ணி பார்த்தாச்சு. ஸோ பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா வெளிச்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நியூட்ரல் ஒயிட்டுக்கு பதிலாக கொஞ்சம் ப்ளூ கலர் இல்லை வேறு ஏதாவது கலர்ஸ் போட்டிருந்தோம்னா கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை ஜிக்ஜாக்காக கொடுத்துருந்தா அதுவும் பார்க்க நல்லாயிருக்கும். ஸோ உங்களுடைய கருத்து வந்து இதில் என்ன கலர் போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கொடுத்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூட்ரல் ஒயிட் தான் கொடுத்துருக்கோம். லைட் எல்லாமே ஆன் பண்ணி கஸ்டமர்ட்டையும் காமிச்சிருந்தோம். ஸோ கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா லைட் எல்லாமே சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ப்ரொஃபைல் சேனல் போட்டது நம்ம வந்து கொஞ்சம் ஃபினிஷிங்காகவும் போட்டு கொடுத்தாச்சு. இந்த நியூட்ரல் ஒயிட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ட்ரோல் வரும்போது தான் நம்ம லைட்டே ஆன் பண்ண போகிறோம். அப்போ வந்து வெளிச்சமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம லைட்டும் நியூட்ரல் ஒயிட் தான் எல்லாமே போட்டு கொடுத்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் ஸ்க்ரீன் எல்லாமே வந்து தேட்டர் ரூமில் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க.
அதே மாதிரி சீலிங் இருக்கிற ஸ்பீக்கரும் ஃபிட் பண்ணிட்டாங்க. ப்ரொஜெக்டர் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஹால் சீலிங்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம நியூட்ரல் ஒயிட் தான் போட்டிருக்கோம். ஸோ பார்க்கும்போது ஒரு எல் டைப்பில் ஒரு டிசைன் மாதிரி தெரியும். ஸோ நம்ம மேலேயும் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் சேனல் தான் ரன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வரவங்களுக்கும் அதே மாதிரி தான் தெரியும். ஆனால் நம்ம பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா மேலே நம்ம லெதர் ஸ்டெப் போட்டிருக்கோம். கீழே வரது எல்லாமே ப்ரொஃபைல் சேனல் கொடுத்துருக்கோம். இந்த தேட்டரில் பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் ஒரே டிசைனாக இருக்கிற மாதிரி தான் நம்ம லைன் கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் தான் கொடுத்துருக்கோம். இந்த பக்கம் ஸ்டார்ட் ஆகி அந்த பக்கம் க்ளோஸ் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்கும்போது கொஞ்சம் நீட்டாகவும் இருக்குது. இந்த தேட்டர் ரூமில் இருக்கிற எலக்ட்ரிக் ஒர்க் எல்லாமே டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ப்ரொஜெக்டர் ஆன் பண்ணி அதோட எஃபெக்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். அவுட்புட்டு பார்த்தீங்கன்னா பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த ஒர்க் எல்லாமே டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்கள் better marks light. Thank you friends.